ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜ் வந்து கோயில் வாசலில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு. மீனா வந்து மனோஜை பார்த்துடுறாங்க. மனோஜ் கிட்ட வந்து என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் எதுவுமே சரியாக பதில் சொல்ல. உடனே அவங்க போயிட்டு முத்துக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மனோஜ் வந்து கோயில் வாசலில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு, சீக்கிரம் வாங்க சொல்லிட்டு. அவர் நம்பவே இல்லை. வந்து பார்த்துட்டு அவரும் ஷாக் ஆயிடுறாரு. டே அண்ணா என்னடா பண்ணிகிட்ருக்க, நீ படித்த டிகிரி புக்கெல்லாம் எடைக்கு போட்டாலே ஒரு வருஷம் உட்காந்து சாப்பிட்லாமே, உனக்கு இதெல்லாம் தேவையான்னு சொல்லிட்டு வா கிளம்பலாங்கிறாரு. இல்லைடா நான் ஒரு பரிகாரத்துக்காக பிச்சை எடுத்துகிட்ருக்கேன், ஆறு மணி வரைக்கும் பிச்சை எடுத்தால் தான் அது வந்து நிறைவேறும், நான் கனடா போகணும், எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்காம முத்து வந்து திட்டிட்டு வந்து மனோஜை கூட்டிகிட்டு போயிடுறாரு. உன் ட்ரெஸ் எங்கன்னு கேட்குறாரு. என் பார்க் ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாரு. ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கவே இல்லை. அதோட போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோடய கூட்டிகிட்டு போயிடுறாரு. அடுத்த சீனில் ஸ்ருதி வந்து வீட்டுக்கு கோவமாக வராங்க. என்னடி பேக்கை தூக்கி போடுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா ஒரு மாப்பிள்ளை அவன் இன்றைக்கி என்கிட்ட வழியில் பார்த்து பிரச்சனை பண்ணா, முத்து தான் வந்து என்னை காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் அவனோட ஐடியாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. நீங்கள் நல்லாவே கற்பனை பண்ணுறீங்க, இன்றைக்கி தான் அவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டாங்க, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, அப்போ என்னை அடித்தவொடனே நீ சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அப்பா கேட்குறாரு. நீங்கள் மீனாவை பேசுனதும் தப்பு தானே, அவரும் உங்களை அடித்தார், ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. உங்கள் சண்டையில் நாங்கள் ஏன் பிரிஞ்சிருக்கணும், பாவம் ரவி என்னால் கஷ்டப்படுறான், நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்காம கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் முத்துவும் மீனாவும் வந்து மனோஜை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவர் உள்ளே வரமாட்டேங்கிறாரு. ரெண்டு பேரும் அவரை கன்வின்ஸ் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. வாசப்பட்டில் நிற்கிறாரு. விஜய் அவங்கள பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாரு. பாருங்க, முன்னெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து காப்பி தட்டி தான் அம்மா, இப்போ பிச்சைக்காரனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான், ஏன்டா பிச்சைக்காரன்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. மீனா வந்துட்டு அத்தா அவர் யாரும் தெரியாமல் பேசாதீங்க, இவ ஒருத்தி என்னடி பிச்சைக்காரன்லாம் அவரு இவருன்னு மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருக்கேன்னு விஜயா மீனாவை திட்டுறாங்க. மனோஜ் வந்துட்டு அம்மா அப்படிங்கிறாரு. விஜயா வந்துட்டு பிச்சைக்காரன் நீ எல்லாம் என்ன அம்மான்னு கூப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. மனோஜ் நான் தாம்மா அப்படின்ட்டு வந்து மூஞ்சில் போட்டிருக்க துண்டை எடுக்கிறாரு. விஜயா அப்படியே ஷாக்காகி உக்காந்துடுறாங்க. அதனால வந்துட்டு என்னடா இது வேஷம், நீ போய் பிச்சை எடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காக கேட்குறாங்க. ரோஹிணி உள்ளேருந்து வந்து யார் இவர் அப்படின்னு கேட்குறாங்க. இவர் தான் மனோஜ்னு சொன்னோடனே ஷாக் ஆகிடுறாங்க அவங்களும். உன்னை நான் எப்படிலாம் வளர்த்தேன்டா, அதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து திட்டுறாங்க. ரோஹிணி வந்துட்டு என்ன மனோஜ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பார்லரம்மா கொஞ்சம் தள்ளியே நின்று பேசுங்க, பிச்சைக்காரன்ட்டு வாடகைக்கு எடுத்த ட்ரெஸ் அது அப்படின்னு சொல்ல ரோஹிணி அப்படியே ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிடுறாங்க. மனோஜ் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, எனக்கு வெளிநாடு போகிறதுக்கு காசு வேணும், நீங்களும் தரமாட்டேன்ட்டீங்க, என் ஃப்ரெண்டு தான் சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போனார், அவர் தான் சொன்னார் கோயில் வாசலில் ஒரு நாள் ஃபுல்லாக பச்சை எடுத்தால் நீ நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொன்னார், அதனால தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. ஏன்டா கோயில் வாசலில் பிச்சை எடுத்தால் எல்லாம் நிறைவேறும்னா அங்கே எவ்வளோ பேர் பிச்சை எடுக்கிறாங்க, அவங்களையே கடவுள் கண்டுக்கல, உனக்காடா வந்து காசு கொடுக்க போகிறாரு அப்படின்னு முத்து வந்து கிண்டல் பண்ணா, நீ வேற சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்டுறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.